பொதுவாக உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. முடிந்த அளவு மெடிசன்ஸ் இல்லாமல், ஆப்ரேஷன் இல்லாமல், நம்ம ஹாஸ்பிட்டலோட ஸ்பெசிஃபிக்கான பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமாக கண்டிப்பாக உங்களை ஃபுல்லாக நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம்.
ட்ரீட்மெண்ட்லாம் பெட்டராக இருந்துச்சு. காலையில் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணாக்க நைட்டு நைன் வரைக்கும் தொடர்ந்து நிறைய மிஷின் மூலமாகவும் மொபிலிட்டி இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாகவும் dynamic exercise and static exercise இது மாதிரி பல எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து நிறைவு செஞ்சாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தது.
ஹாய், நான் டாக்டர் ஜெயச்சந்திரன், Sun Hospital Madurai. நம்ம சன் ஹாஸ்பிட்டலில் ஸ்பைன் பேஷண்ட்ஸ்க்கு லம்பார் லெவலில் இல்லை சர்விக்கல் லெவலில் disc bulge, disc protrusion, disc herniation இந்த மாதிரியான கண்டிஷன்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம மெடிசன்ஸ் இல்லாமல், சர்ஜரி இல்லாமல் கம்ப்ளீட்டாக சரி பண்ணி கொடுக்குறோம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேர் ஜெயவேல், வயசு ஐம்பத்தெட்டு. அவர் ஒரு டீச்சர், அவர் ஸ்கூல் டீச்சர். அவருக்கு கடந்த ஒரு மூணு வருஷமாவே L three L four L four L five L five S one இந்த மூணு லெவலையுமே, அதாவது மல்டி லெவல் டிஸ்க் டீஜெனரேஷன் சொல்லுவோம், முதுகெலும்புல தேய்மானம், அதோட சேர்த்து டிஸ்க் ப்ரொட்ரூஷன், அந்த ஜவ்வு வந்து பிதுங்கி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்துற ஒரு பிரச்சனை இருந்துச்சு. ரெண்டு காலுக்குமே நரம்பு அழுத்துற பிரச்சனை இருந்துச்சு. இதனால அவரால் கொஞ்ச நேரம் உட்கார முடியாது, கண்டினியூஸா நிக்க முடியாது, நடக்க முடியாது. ஏதாவது அவர் மூவ் பண்ணாரு இல்ல டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் பொழுதே அவருக்கு இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்குமே வலி தர்ற மாதிரியான, வலி பரவுற மாதிரியான ஒரு பிரச்சனையோட தான் இங்க வந்தாங்க. இங்க வந்து ஒரு டென் டேஸ் இருந்தாங்க. அவங்களுக்கு அதுல கிட்டத்தட்ட கம்ப்ளீட்டாவே அவங்களுக்கு அவங்க ப்ராப்ளம்ஸ் எல்லாமே சரியாயிடுச்சு. அவங்களோட அந்த இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுறது, காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்தது, காலில் வந்து ஒரு மாதிரி நரம்பு பிடிச்சி சுண்டி இழுக்குதுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இருக்குது, ஸ்கயாட்டிகா ப்ராப்ளம் எல்லாமே அவருக்கு நல்லாவே சரியாயிடுச்சு. அதோட சேர்த்து ரெகுலரா அவருக்கு நிறைய எக்ஸசைசஸ், இங்க சரியாயிட்டாரு ஓகே, வீட்டுல போய் இனிமே வரக்கூடாது இல்ல, அவர் வேலையெல்லாம் பார்க்கணும் இல்ல, அதுக்கேற்ற மாதிரியான அவரோட பேக் மசில்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ற மாதிரியான எக்ஸசைஸ் எல்லாமே நல்லா சொல்லி கொடுத்து அனுப்பியிருக்கோம். நல்லா இருக்காரு. இந்த வீடியோல கண்டினியூட்டியா அவரோட ரிவ்யூ பாருங்க. எதுக்காக இந்த வீடியோ? பொதுவாக உங்களுக்கு ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கா? நம்ம சன் ஹாஸ்பிட்டல் வாங்க. முடிந்த அளவு மெடிசன்ஸ் இல்லாம, ஆப்ரேஷன் இல்லாம, நம்ம ஹாஸ்பிட்டலோட ஸ்பெசிஃபிக்கான பிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்ஸ் மூலமா கண்டிப்பா உங்களை ஃபுல்லா நாங்கள் சரி பண்ணி கொடுக்குறோம். Thank you.
வணக்கம் வணக்கம் சார், நான் தருமபுரியிலிருந்து வரேன். என்னுடைய பேர் எம் ஜெயவேல். நான் டீச்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஏஜ் வந்து ஐம்பத்தி எட்டு. எனக்கு L three L four L five L five S one problem இருந்தது. Left side right side back சைடில் லேசாக விட்டு விட்டு வலி எடுத்துட்டே இருந்தது. தேவன் தை இந்த ரெண்டு பக்கம் தையிலையும் விட்டு விட்டு வலி வந்துட்டே இருந்தது. இந்த இடது பக்கம் தொடையில மேல் புறத்தில் இந்த பிட்டத்தில் எனக்கு வலி இருந்தது. அது படுக்கும் போதும் லாங் டிஸ்டன்ஸில் வந்து பயணம் செய்யும் போதும் எனக்கு சேர்ல உட்காரும் போது வலி வந்துட்டே இருந்தது. பல எக்ஸசைஸ் இங்கே சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை திரும்ப திரும்ப செய்யும் போது கண்டிப்பாக முழுசாக குறையும் குறையும்னு சொல்லியிருக்காங்க.
இங்க எப்படி சார் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க?
ட்ரீட்மெண்ட்லாம் பெட்டராக இருந்துச்சு. காலையில் நைன் தேர்ட்டிக்கு ஸ்டார்ட் பண்ணாக்க நைட்டு நைன் வரைக்கும் தொடர்ந்து நிறைய மிஷின் மூலமாகவும் மொபிலிட்டி இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாகவும் dynamic exercise and static exercise இது மாதிரி பல எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்து நிறைவு செஞ்சாங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இப்போ வந்து இடது பக்கம் வலது பக்கம் எல் ஃபோர் எல் ஃபைவ் தொடையிலையும் வலி எனக்கு சுத்தமாக இல்லை.